சுவாமியே கணபதி பகவானே சுதனே சித்தனே நாதனே ஆளி வீரனே கண்டனே பிரியனே பிரியனே சுவாமியே பிரியனே இருப்பவனே காப்பவனே சுவாமியே ஓம் சாமியே சுவாமியே.
அப்படியே எல்லாம் கேப் போட்டு எல்லாம் பாப்போம் சாமி. சாமி அப்படி கேப் போட்டு சாமி, அப்படி கேப் சொல்லுங்க. சுவாமியே நாதனே சுவாமியே சுதனே ஆனந்த சுதனே அவள் ஆண்டவரே ஆபத்தில் காப்பவரே ஆதரட்சகரே எங்கும் நிறைந்தவரே மூர்த்தியே பிரபுவே குருவே அளித்தவரே பூமிக்கல் புரிந்தவரே ஐநோய் தீர்ப்பவரே புலிவான உடையவரே எங்கள் குல தெய்வமே சுவாமியே ஏற சுதனே ஆனந்த சுதனே ஆதரட்சகரே எங்கும் நிறைந்தவரே மூர்த்தியே பிரபுவே குருவே அளித்தவரே சோட்டானிக்கரை பகவதியே கொடுங்கலூர் அம்மையே எட்டுமாடையனே சாஸ்தாவே அவர் சாமியே அவரின் தோழனே அழகட்டி வாசனே நதியே நெடுங்குன்றமே இட்டு வாரமே மலை பொன்னமணி கண்டனே லோகநாதனே குருக்கும் குருவே கேள்வி புரிந்தவரே தீர்ப்பவரே புலிவாகனம் உடையவரே குலதெய்வமே இடிமலை வாசனே சாரலே கோவனே வாசனே குத்தி ஆடியே வண்டாமணி அதிபதியே வண்டாமணி ஏற்றரும் சாமியே மலை காத்து லட்சம் சாமியே மலைக்காரை காத்திரும் சாமியே ஐவர் காப்பாற்றும் சாமியே குட்டான் சாமியே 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 திருப்பதி சரணம் ஐயனே பொன்னையப்பா. அதிபதிய இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி இல்லாத ஒரு சரணம் இல்லையப்பா.
சாமி இல்லாத ஒரு சரணம் இல்லையப்பா.
மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணம் பிரியா சாமியே.
ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்பா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.